Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்டம், என்னென்ன காதல் வாழ்க்கை, வியாபார பணிகள், அலுவலக பணிகள் அனை- அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா மற்ற ராசியை நீங்கள் பார்த்துக்கிட்டு உங்கள் ராசிக்காக வெயிட் பண்ண தேவையில்லைங்க. ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. எதுக்குன்னா அப்பதான் உங்களுக்கு புது வீடியோக்கள் சுட சுட ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் ஐந்தாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாளாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு உங்களது வீட்டில் மங்கள ஓசை கேட்பதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. இப்பொழுது நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா உங்க வீட்டில் வந்து திருமணங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ அற்புதமான ஒரு நாள். சுபகாரிய பேச்சுவார்த்தையில் உங்க எண்ணப்படி ஈடேறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதுக்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் வியாபாரிகளுக்கு மிக மிகப்பெரிய தனலாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையதுனால இன்னைக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகரமான நாளாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அமையுங்க. நல்ல பண வருமானம் கைக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். புதிதாக உங்களுக்கு பிடித்தமான ஆடை அணிகலன்களை நீங்கள் வந்து இன்றைய தினம் வாங்க முடியும். அந்த அளவுக்கு சிறப்பான மகிழ்ச்சியான நல்ல தருணங்களும் இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே இருக்கு நண்பர்களே. ஸோ சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் வந்து உங்களது வாழ்க்கை தரம் என்னவோ அதை வந்து உயர்த்துவதற்கான வழிமுறைகளை நீங்கள் தாராளமாக இன்னைக்கு செஞ்சுக்குவீங்க. அதற்குண்டான முன்னேற்றகரமான பாதை இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக புலப்படும். அந்த மாதிரி நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுடைய நண்பர்களுக்கு உங்களுடைய சிறப்பான செயல்பாடுகள் மூலமாக உங்க உயர் உயரதிகாரிகள் மனசுல நீங்க நீங்க இடம் பிடிக்க முடியும். இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு புகழ் அது மூலமாக கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் உங்களது காரியங்களில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதிகமான நல்ல வெற்றிகளை நீங்கள் இன்றைய தினம் நீங்க பெற்று சிறப்பாக உங்களது மேலதிகாரிகளை இம்ப்ரெஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குது நண்பர்களே. இன்றைய தினம் சொசைட்டிலையும் சமுதாய பணிகளிலும் உங்களுக்கு அதிகமான ஆர்வம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களா வாலண்டியரா போய் சமுதாய பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. ஸோ அந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டான விஷயங்களும் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. ஸ்போர்ட்ஸ்ல நீங்க கலந்துக்கலாம். அதன் மூலமாக விளையாட்டுல நீங்க மற்றும் அவுட்டோர் நிகழ்ச்சிகள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் கலந்துக்கிறது மூலமாக நீங்க ஒரு சக்திசாலியாக உணர முடியுங்க. உங்க சக்திகளை மீட்பதற்கு அது நல்ல ஒரு உறுதுணையாக அமைத்து தரும். வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய லாபம் மூலமாக வியாபாரிகள் முகத்துல நீங்காத சந்தோஷம் இன்றைய தினம் நாள் முழுக்க இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்றவங்களுடைய தொடர்புகள், உறவுகளை வந்து பலப்படுத்தக்கூடிய வகையில் நீங்கள் சிறப்பான செயல்பாடுகளை செய்யணும். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செல்லுங்க நண்பர்களே. உங்களது துறையில உங்களுடைய பழைய வேலைகள் நீங்கள் சிறப்பாக செய்ததன் காரணமாக இன்னைக்கு பாராட்டுதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு அல்லது உங்க தொழிலில் கூட நீங்கள் ஏற்கனவே செய்த பழைய ஒர்க்கு, கடினமான ஒர்க்கு மூலமாக இப்பொழுது உங்களுக்கு நல்ல அங்கீகாரம், அதற்குண்டான பாராட்டுகள் கிடைக்கும். ஏன்னா அற்புதமான மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கு நண்பர்களே. முன்னேற்றம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் உங்கள் வேலையில் பார்த்து உங்களுக்கே திருப்தியாக இருக்கு நண்பர்களே. நல்ல திருப்திகரமாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். வியாபாரத்தில் நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஆள்கிட்ட இருந்து ஆலோசனைகளை பெற்று நீங்கள் செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு ஏதாவது செமினார் அது கண்காட்சி நடக்குது அப்படின்னா அதில் நீங்கள் போய் கலந்துக்கலாம். அதன் மூலமாக புதிய அறிவை வந்து நீங்கள் வளர்த்துக்கொள்ள முடியும். அற்புதமான நல்ல நாலேஜை நீங்கள் பெருகி கொள்வதற்கு அந்த மாதிரி கண்காட்சிகளை நீங்கள் கலந்துக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி தருங்க. உங்கள் குழந்தைகள் மூலமாக சந்தோஷமான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க ஐடியாக்கள் மூலமாக நல்ல முன்னேற்றம் உண்டு. புதிய ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உதயமாகும். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. பண வரவுகள் இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழல் எல்லாமே மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டும் தவிர்த்து விடுங்கள். நீங்க எங்கேயாவது வெளியே போறீங்க அப்படின்னா எந்த நபர்கள் கூடயும் இன்னைக்கு தேவையில்லாத விவாதங்களை இன்னைக்கு நீங்க பண்ணாம இருக்கிறது நல்லதுங்க. மனதளவில் ஒரு புதிய தன்னம்பிக்கை உங்களுக்கு உதயமாகக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்டர்நெட் யூஸ் பண்ற துறையில இருக்கவங்க உங்க வியாபாரத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீங்க வந்து பணத்தை அதிகமாக முதலீடு செய்யாம கொஞ்சம் ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டியது அவசியம். ஸோ அதை நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க பண வரவுகள் மற்றபடி உங்களுக்கு நெருக்கடி இல்லாத நல்ல சூழல் தான் இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமான சந்தோஷம் கிடைக்குங்க. நல்ல ஒரு ரொமான்ஸ் மிக்க உணர்வுகளை, நல்ல ஒரு அன்பான உணர்வை வந்து அரவணைப்பை உங்க காதலிடமிருந்து பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. காதல் அப்படின்றது உயிரில் கலந்த ஒரு உணர்வு. அந்த உணர்வை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். அந்த மாதிரி நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. ஸோ அற்புதமான ஒரு நாள் உங்களுக்கு கெத்து கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு உங்க செயல்பாடுகள் காரணமாக தான் அதிகமான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க இந்த வேலையை செய்து முடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க உங்களை ஆச்சரியப்படக்கூடிய வகையில சில வேலைகள் வந்து நீங்க செஞ்சு முடிச்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கே தெரியாம அந்த வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு இயல்பான சூழ்நிலை இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு பாராட்டு, புகழ் மற்றும் நல்ல ஒரு நீங்காத இடம் உங்க உயரதிகாரிகள் மனசில் கிடைக்கிறது போன்றவற்றெல்லாமே நீங்க இன்னைக்கு அனுபவிக்க முடியுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் அன்பான அரவணைப்பு உங்களோட வாழ்க்கை துணையிலிருந்து கிடைக்கும். அதனால இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் தித்திப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் வாழ்க்கை துணையுடன் போதுமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா போதுமானது. உங்களது பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும். உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இல்வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். வாழ்க்கை தரம் உயரக்கூடிய வகையில நீங்க சிறப்பான செயல்பாடுகளை இன்னைக்கு செய்ய முடியுங்க. ஸோ அற்புதமான ஒரு நல்ல நாள். குடும்பம் மூலமாக உங்க குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம்.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தினா உங்களுக்கு அது அதிர்ஷ்ட நிறமாக அமைதுங்க. எனவே ஆரஞ்சு கலர் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் மூலமாக ஆனந்தமான செய்திகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் யாரு கூடயும் வாக்குவாதங்களையும் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப அவசியம். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல நண்பர்கள் உறவினர்கள் யார் கூடவும் சரி நீங்க வாக்குவாதங்கள் பண்ணாம இருங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்டர்நெட் சம்பந்தமான பணியில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக உங்க வேலையில் ஈடுபட வேண்டியது ரொம்ப அவசியங்க. மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை மிகுந்த நாள் இன்றைய தினங்க. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு இது வரைக்கும் இருக்கக்கூடிய பண நெருக்கடி எல்லாம் குறைவதற்கான நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. புதிய ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உதயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்க வியாபாரத்திலும் இருக்கும். எனவே அற்புதமான ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.